தளபதி ஆல்மோஸ்ட் எவ்வளோ வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். குட்டி தளபதி வராரு. ஆனா இந்த டைம் டைரக்டரா நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடுத்து அஹ், விஜய் சார் மாதிரி அவரும் நடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது is a director.
அவருக்கு நிறையா வாய்ப்புகள் வந்துச்சு அது. ஆனால் அவர் ரொம்ப கிளியராக இருந்தார். நம்ம ஒரு டெக்னீஷியனாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட், படிக்க போனது கனடாவுக்கு போய் படித்தது எல்லாமே ஒரு டெக்னீஷியன் ஆகணும் அப்படின்றது தான், தாத்தாவை மாதிரி.
Okay.
So he wanted to be a director, become a director. So படித்தது அதுதான். அங்கே அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டாரு. ஸோ டிரெக்ஷன்னு, எடிட்டிங்கு, அதுக்கப்புறம் டு அன் எக்ஸ்டென்ட் சினிமாட்டோகிராஃபி, அதெல்லாம் கற்றுக்கிட்டு எக்யூப்டாக தான் வந்தார். இன்னொன்று, தளபதி வாஸ் வெரி கிளியர். அவருடைய ஆசை, அவர் என்ன ஆகணுமோ, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
ம் ம்.
இப்போ எனக்கு அந்த ஆசை இருந்துச்சு, அதை நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அதை எங்கள் அப்பா நிறைவேற்றினார். அவருக்கு என்ன ஆசை இருக்குதோ அதை செய்யட்டும். ஆஸ் அ ஃபாதராக நம்ம நான் என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அந்த சப்போர்ட்டை, அந்த புஷ், அந்த குஷனிங்கை கொடுக்கலாம் அப்படின்றது தான்.
ஓகே.
அது வந்து அவர் ஜாலியாக வீடியோ கேம்ஸ் விளாடுறது.
வீடியோ கேம் ஏதோ ஆடி.
ஸோ சஞ்சயோட இப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார். சரி, நினச்ச மாதிரி நம்ம பையன் எக்யூப்ட் ஆகி இப்போ ஒரு டிரெக்டர் ஆகிட்டாரு அப்படின்னு is very happy.
ஓகே.
So அவருடைய அந்த ஆசை இருக்கும்ல, நம்ம பையன் நல்லா வரணும், நல்லா இருக்கணும், அது it will take him to different levels, heights.
Okay.
We all wish Sanjay all the best for his movie.
Okay. பர்சனலா சஞ்சய் எப்படி சார்? நீங்க ஆல்மோஸ்ட் சின்ன வயசுல இருந்து பார்த்துருப்பீங்க. எப்படிப்பட்ட ஒரு பர்சன்?
அதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கவுண்டமணி சார்கிட்ட நான் சும்மா எ- அவருக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது, அவர் கூட ஒர்க் பண்ணும்போது விஜயோட ஃப்ரெண்டு அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஸோ இது பெருசாக அந்த சோஷியல் மீடியா என்ன நடக்குது அதெல்லாம் ஃபாலோ ஃபாலோவும் பண்ண மாட்டார். ஆனால் இதெல்லாம் சோஷியல் மீடியாலாம் பெருசாக டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த டைம், நான் சொல்கிறது மன்மதன் டைமில் நினைக்கிறேன்.
முன்னாடி.
அவர் ஒர்க் பண்ணும்போது அதில் நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது சும்மா கேஷுவலாக அவர்கிட்ட கேட்டேன், ஆனால் விஜய், ஆக்டர் விஜய் பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க அப்படின்னும்போது பளிச்சுன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
ஓ!
ரொம்ப நல்ல பையன் ஸ்ரீநாத், ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க, நல்ல பையன் ஸ்ரீநாத் அப்படின்னாரு. அஹ் அதே மாதிரி தான் சஞ்சயை பற்றி நான் சொல்லணும். ரொம்ப நல்ல பையன், நல்லா வளர்த்துருக்காங்க அந்த பையன். அதுக்கு அவங்களோட அந்த அந்த கிரெடிட் வந்து அந்த அவங்க பேரண்ட்ஸுக்கு தான், சஞ்சயோட பேரண்ட்ஸுக்கு தான் போகும்.
Okay.
So like father like சன்ன்ற மாதிரி ரொம்ப நல்ல பையன், தன்மையான பையன், யதார்த்தமான பையன். ஆஹ் இன்னாருடைய பையன் அப்படின்றதுக்கு அதை எங்கேயுமே வெளியில் காமிச்சிக்க மாட்டார்ன்றதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. பட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, சத்யம் தியேட்டரில் உள்ளே போகும்போது எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியல. நம்ம பசங்கன்னா பிடிச்சிருப்பாங்க.
ஓகே. <chuckles>
அப்போ சார் டிக்கெட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்னாடி அஹ், அவங்க அஹ், அவங்க கேர்டேக்கர் அவங்க வரும்போது, அஹ், ஏ இது என்ன என்ன யார்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு. என்னங்க அவங்க டிக்கெட் கேட்குறாங்க, காமிச்சிருங்க, கொடுங்க அப்படின்னு. இதெல்லாம் நான் சொல்கிறது ஒரு